என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
செய்யூர் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் ஒன்றிய கழக செயலாளர் MS Babu அவர்கள் ஏற்பாட்டில் வட்டார மருத்துவர் கங்காதரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், பனையூர் பாபு, மாவட்ட துணை சுகாதார இயக்குநர் மருத்துவர் பானுமதி ஆகியோர் கலந்து கொண்டு நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், வீடு தேடி மருத்துவ பெட்டகம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இந்த மருத்துவ முகாமில் கண், காது, மூக்கு, தொண்டை, இரத்த பரிசோதனை, ECG, echo, சித்த மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகளும் பரிசோதனைகளும் நடைபெற்றது. இந்த முகாமில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். கிராமப்புற பகுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை நடத்தி வரும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
சொல்லி அவங்கள நம்ம வண்டி பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் விரிவான மருத்துவ அடையாள அட்டையும் நம்ம இங்க வந்து பதிவு செஞ்சு அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதனால இத்தனை ஒரு நம்ம வந்து என்னன்னா என்னோட இது வந்து மூணாவது கேம்ப், ஒரு ஒரு பிளாக்லயும் 3 கேம்ப் பண்ணணும். இது
முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க ஏற்றிருக்கும் நம்முடைய உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் க. சுந்தர் அவர்களை, காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களை, செல்வகுமார், வேலாயுதம் சசிகுமார், தென்னகச்செல்வன், அருண்மொழிவேந்தன், முருகன், தம்பி, உங்கள் அனைவருக்கும் கேளுங்க. அண்ணா கேளு, நல்லா இருக்கிறாரு கேளுங்க. ஏன்னா இந்த தமிழ் சேர்த்து வைத்தியம் பார்க்குற அந்த கூட்டு போறவருக்கு அவருக்கு ஊக்கத்தொகை.
MP அண்ணா அது இருக்காரு. மேடம், டாக்டர் சார், நீங்கள் உள்ள
அப்படி பாருங்க.
ஆமாம், எடுத்துடலாமா?
அடுத்ததாக மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் மருந்து மாத்திரைகளை.
நம்ம இங்க ஸ்பாட்டுக்கே இந்த ஸ்கேன் அந்த மையத்துக்கே நம்மளோட முகாம் நடக்கும் அந்த எடுத்திருக்கோம். எக்கோ வந்து ரொம்ப காஸ்ட்லி, உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படியே போனாலும் நீங்க ஜஸ்ட் லைக் that எக்கோலாம் எடுக்க முடியாது நம்ம மெடிக்கல்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.